இன்றைக்கு ரெண்டு தவறுகள் சர்வசாதாரணமாக இன்றைக்கு சமூகத்தில் நடக்குது. அந்த ரெண்டு நிபந்தனைகளும் தவறிவிட்டால் எங்களோட உதுஹியாவுடைய இபாதத்தில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அந்த நிபந்தனையில ஒன்று மிஸ் ஆகினாலும் நாம் அறுக்கக்கூடிய மிருகம் உதுஹியாவினுடைய மிருகமாக நிறைவேறாது, சாதாரண ஒரு அறுப்பாகத்தான் அது நிறைவேறும். மாட்டை அறுக்கும் பொழுது 2 வருஷம் கம்ப்ளீட் ஆக இருக்கணும், மூன்றாவது வருடம் ஸ்டார்ட் ஆக இருக்கணும். வியாபாரி கோருகிறார், மாடு வந்து 2 வருஷம் எடுத்துட்டு போங்க. அவருக்கு தெரியும் இது 1.5 வருஷம் என்று எடுத்துட்டு போயிட்டு அறுத்துட்டாரு. இது உதுஹியாவுடைய இபாதத்தாக நிறைவேறாது. ஆட்டிலும் 2 வருடங்கள் பூர்த்தியாகி மூன்றாவது வருடம் கம்ப்ளீட் ஆக இருக்கணும். அன்புக்குரியவர்களே, அது 1 வருடமும் 8 மாசமும் தான் எடுத்துட்டு வந்து வீட்டுல கட்டிட்டோம். உதுஹியாவுடைய இபாதத்தை நாங்க கவலையோடு அறுக்கிறோம், உதுஹியா நிறைவேறாது. ஆனா இது காரணமா இருக்கக்கூடியவர்கள் பாவத்தை சுமந்து கொள்வார்கள். செம்பரி ஆடாக இருப்பின் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஜத்அத் ஜத்அத் அந்த செம்பரி ஆட்டினுடைய பள்ளி எப்ப விழுமோ அதுதான் அதனுடைய வயசு. என்பது தொழுகை மாதிரி கட்டாயம் கிடையாது, ஒரு சுன்னத் முஅக்கதாவான இபாதத். என்றாலும் பெருநாளுடைய தினத்துல யாருக்கு பண வசதி இருந்து அந்த உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றலையோ, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, நீங்க பெருநாளுடைய தொழுகைக்காக வேண்டி மஸ்ஜிதுக்கு வந்துடவானாம்னு சொன்னாங்க. மஸ்ஜிதுக்கு வந்துடவானாம். அன்புக்குரியவர்களே, நபி இப்ராஹீமுடைய சுன்னத்தை ஒரு பக்கமாக வையுங்கள், அது ஒரு பகுதி. ஆனால் 1400 வருடங்களாக இந்த பூமிக்கு மேலால் முஸ்லிம்கள் பாரம்பரியமாக செய்து வந்த ஒரு ஆச்சரியமான இபாதத்தான் இந்த உதுஹியாவுடைய இபாதத்தாக இருக்கிறது. இது ஒரு வணக்கம், இது ஒரு அல்லாஹுடைய கட்டளை, நன்மைகள் கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, ஒரு விடயத்தை நாங்க மறந்துட்டோம். என்ன தெரியுமா? இந்த இபாதத்தை நாம் நிறைவேற்றும் பொழுது என்னுடைய அடுத்த சகோதரன் இருக்கிறான், என்னுடைய பக்கத்து வீடு, என்னோடு இருக்கக்கூடிய நண்பர்கள், ஊரில் இருக்கக்கூடிய ஏழைகள், என்னுடைய உறவுகள். சுப்ஹானல்லாஹ், சென்ற வருடம் ஹஜ் பெருநாளைக்கு மாமிசம் சாப்பிட்டவங்க அன்பானவர்களே, இதுவரைக்கும் கூட அந்த மாமிசத்தை புசிக்காதவர்கள் நம் கிராமங்களுக்குள்ளால் இருக்கிறார்கள். பணங்களை கொடுத்து அதை வாங்குறதுக்கு சல்லி இல்லை. அந்த பெருநாளுடைய தினம் நான் மாத்திரம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தினம் அல்ல. நான் மாமிசத்தை அறுத்து என்னுடைய நண்பனுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் நான் பகிர்ந்து கொடுக்கும் பொழுது, அன்புக்குரியவர்களே, உலமாக்கள் தெளிவுபடுத்துறாங்க, அல்லாஹ் அன்பையும் பாசத்தையும், கம்பேஷன் அண்ட் லவ், அந்த சமூகத்தில் அன்புக்குரியவர்களே, அன்பு பாசம் உறவுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் இந்த இபாதத்தின் மூலமாக ஏற்படுகிறது. அவ்வளவு ஆச்சரியமான இபாதத்தான் இந்த உதுஹியாவுடைய இபாதத். கண்ணியமானவர்களே, இந்த உதுஹியாவுடைய இபாதத்தில் சுப்ஹானல்லாஹ், இஸ்லாம் மூன்று பிராணிகளோடு மாத்திரம் தான் இந்த உதுஹியாவுடைய இபாதத்தை தொடர்பு படுத்தி வைத்திருக்கிறது. ஜகாத்துடைய பாடத்துல கால்நடைகளில் எவ்வாறு மூன்று விதமான கால்நடைகளில் ஜகாத்தை இஸ்லாம் கடமையாக்கி இருக்கிறதோ, அதே போன்று உதுஹியாவுடைய பாடத்துல வலிகுல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சக்கன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லியத்குரு இஸ்மல்லாஹி மின் பஹீமத்தில் அன்ஆம். உதுஹியா கொடுக்கப்படக்கூடிய பிராணி அது அன்ஆம் என்று சொல்லப்படக்கூடிய பிராணிகளில் மாத்திரம் தான் உதுஹியாவுடைய இபாதத்தை எங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அன்ஆம் என்றா என்ன? அல்லாமா ஷிராஸ் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க முஹத்தப் என்ற கருத்தை தெளிவுபடுத்துறாங்க. மூன்றே மூன்று மிருகங்கள் தான் இந்த பூமிக்கு மேலால் உதுஹியாவினுடைய பிராணியாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுல முதலாவது ஒட்டகம். எங்கட நாட்டுல ஒட்டகம் கிடையாது. இரண்டாவது மாடு, மூன்றாவது ஆடு. இந்த மூன்று மிருகங்களை தவிர வேற எந்த மிருகத்திலே அன்பானவர்களே உதுஹியாவுடைய இபாதத் செல்லுபடியாகாது. இந்த மூன்று மிருகங்கள் ஆண் மிருகமாக இருக்கலாம், பெண் மிருகமாக இருக்கலாம். அன்பு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா யதுர்ருக்கும் துக்ரானன் குன்னா மினாசா. ஒரு ஆண் ஆட்டா இருக்கிறார், ஒரு பெண் ஆட்டா இருக்கிறார். ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துறாங்க, ஆண் ஆட்டினுடைய மாமிசம் அஃபியமாக இருக்கும், டேஸ்டாக இருக்கும். பெண் ஆட்டினுடைய மாமிசம் அது சாஃப்டாக இருக்கும். நீ எதை அறுத்தாலும் பிரச்சனை இல்லை. அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று மிருகங்கள்ல ஒட்டகத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பம்சம் மாட்டுக்கு கிடையாது. ஒட்டகத்தினுடைய தனித்துவம் மாட்டுக்கு கிடையாது. மாட்டையும் ஆட்டையும் விட ஒட்டகம் தான் சிறந்தது. ஒருத்தர் ஜும்மாவுடைய தினத்துல மஸ்ஜிதுக்கு வராரு. முதலாவது நேரம் மஸ்ஜிதுக்குள்ள வந்தா அன்பு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபகஅன்னமா கர்ரப பதனா, ஒரு ஒட்டகத்தை அறுத்த நன்மை கிடைக்கும். எவன் இரண்டாவது நேரத்துல மஸ்ஜிதுக்கு வாரானோ ஒரு மாட்டை அறுத்த நன்மை கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, மிருகங்களில் அதிகமான சிறப்பு வாய்ந்த மிருகம் ஒட்டகமாக இருக்கிறது. ஒட்டகத்துக்கு பின்னால மாட்டில் இருக்கக்கூடிய சிறப்பம்சம் ஆட்டில் கிடையாது. இரண்டாவது மாடு. மூன்றாவதாக செம்பரி ஆட்டில் இருக்கக்கூடிய சிறப்பம்சம் வெள்ளையாட்டிற்கு கிடையாது. மூன்றாவதாக செம்பரி ஆடு. நான்காவதாக நாங்க எங்கட ஊர்களில் இருக்கக்கூடிய வெள்ளையாடு. முதலாவது ஒட்டகம், இரண்டாவது மாடு, மூன்றாவது செம்பரியாடு, நான்காவதாக வெள்ளையாடு. இந்த ஒழுங்கு பிரகாரம் கொடுப்பது சால சிறந்தது. கண்ணியமானவர்களே, ஒரு மாடு 7 ஆட்டிற்கு சமன்.
ஒரு ஒட்டகம் 7 ஆட்டிற்கு சமன். 7 பேர் சேர்ந்து ஒரு மாட்டை கொடுப்போம் என்று முடிவு செய்யறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் கொடுக்கலாம். 7 பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகத்தை கொடுக்கிறதுக்கு முடிவு செய்யறாங்க, கொடுக்கலாம். 7 பேர் சேர்ந்து ஒரு ஆட்டை கொடுக்க முடியாது. 7 பேர் சேர்ந்து ஒரு செம்பரி ஆட்டை கொடுக்க முடியாது. ஒரு மாடை விலை பேசுறோம், அந்த மாட்டுக்கு 2 லட்சம். 7 பேரை நாங்கள் கூட்டி கொண்டு போய் 2 லட்சம் அப்பா மாட்டுக்கு, இந்த 7 பேரும் இந்த பணத்தை பிரிச்சு இந்த மாட்டை வாங்குவோம். 8வது ஒரு ஆள் சேர முடியாது. இன்று சமூகத்தில் அதிகமானவர்கள் அவங்க ஒரு மாட்டை அறுப்பதற்காக வேண்டி 8 பங்குகள் சேர்கிறார்கள், 9 பங்குகள் சேர்கிறார்கள். ஒரு மாட்டில் 7 பங்குகள் தான் சேர முடியும், ஒரு ஒட்டகத்தில் 7 பங்குகள் தான் சேர முடியும், ஒரு ஆட்டில் ஒருத்தர் தான் ஆடா இருக்க முடியும். ஆனா ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துவாங்க. அல்லாமா நவவி ரஹ்மத்துல்லாஹ் அவங்க, நீங்க 7 பேர் சிறந்து ஒரு மாட்டை கொடுப்பதை விட தனித்தனியாக 7 ஆடுகளை கொடுப்பது மிகவும் சிறந்தது. அதற்குரிய வசதி இல்லாட்டி இரண்டாவது விஷயம். ஏனென்றா உதுஹியாவுடைய நாளில் அதிகமான உயிர் பலிகள் மிருகங்கள் கொடுக்கப்படணும். அது 7 பேர் சேர்ந்து ஒரு மாட்டை கொடுப்பதை விட 7 ஆடுகள் தனித்தனியாக அறுப்பது சிறந்தது. அன்புக்குரியவர்களே, எவ்வளவு ஆழமாக இந்த இபாதத்துடைய விடயத்தில் பேசுகிறார்கள் தெரியுமா? இந்த இபாதத்தை நாங்கள் லேசா நினைச்சிட்டோம். சுப்ஹானல்லாஹ், நாம் தேர்வு செய்யக்கூடிய மிருகத்துடைய நிறத்தை பற்றியும் பேசப்படுகிறது. அன்பு ரசூலுல்லாஹ் அவர்கள் 2 ஆட்டை அறுத்தார்கள். அந்த 2 ஆடும் பஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி கபுஷைனி அம்லஹைனி, ரெண்டும் வெள்ளை நிற ஆடு. ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துறாங்க, ஒரு மிருகத்தை தேர்வு செய்யும் பொழுது வெள்ளை நிறத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. வெள்ளை நிறம் இல்லையா, இரண்டாவது சஃப்ரா, மஞ்சள் நிறத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மஞ்சள் நிறம் இல்லையா, மூன்றாவதாக கப்ரா, சாம்பல் நிறத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சாம்பல் நிறம் இல்லையா, நான்காவதாக பல்கா, கருப்பும் வெள்ளையும் கலந்த மிருகத்துக்கு முக்கியத்துவம் செலுத்துங்க. நான்காவதாக சௌதா, கருப்பு மிருகம். எதுவும் இல்லாட்டி எது கிடைக்குதோ அந்த மிருகத்தை தேர்வு செய்யலாம். ஹசரத், ஒரு மாடை தேடி இருக்கிறதே கஷ்டம், ஒரு ஆட்டை தேடி இருக்கிறதே கஷ்டம். இந்த நிறத்தை நாங்க எப்படி தேடி இருக்கிறது? அன்பானவர்களே, இந்த இபாதத்துடைய நன்மையை நாம் பூர்த்தியாக அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு மாணிக்க கல்ல லேசா எடுக்கிறதுக்கேலா கஷ்டப்படணும். நன்மையை அடைந்து கொள்ள முடியாது, கஷ்டப்படணும். ஒரு பட்டிக்கு போய் சல்லியை கொடுத்து ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டோம், இது அல்ல நோக்கம். அன்புக்குரியவர்களே, உபஹியாவினுடைய இபாதத்துக்கு ஆழமான இஸ்லாமிய ஒழுக்கங்களும் சட்டத்திட்டங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு 2 தவறுகள் சர்வசாதாரணமாக இன்றைக்கு சமூகத்தில் நடக்குது. அந்த 2 நிபந்தனைகளும் தவறிவிட்டால் எங்களோட உதுஹியாவுடைய இபாதத்தில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான் தொழுகைக்கு போயிட்டு தொழுகிறேன், ஆனா எனக்கு வுது இல்லை.
அந்த தொழுகையில எந்த பிரயோஜனம் இல்லை. நான் லுஹர தொழுகிறேன், கிப்லாவுடைய திசையில நான் முன்னோக்கல்ல, அந்த தொழுகையில் எந்த பிரயோஜனம் இல்லை. நான் துஹரை தொழுகிறேன், என்னுடைய அவுரத்தை மறைக்கவில்லை, தொழுகையில் எந்த பிரயோஜனம் கிடையாது. அன்புக்குரியவர்களே, உதுஹியாவுடைய இபாதத்தில் ரெண்டு அடிப்படையான நிபந்தனைகள் இருக்கின்றன. அந்த நிபந்தனையில ஒன்று மிஸ் ஆகினாலும் நாம் அறுக்கக்கூடிய மிருகம் உதுஹியாவினுடைய மிருகமாக நிறைவேறாது, சாதாரண ஒரு அறுப்பாகத்தான் அது நிறைவேறும். இன்றைக்கு சமூகத்தில் இது சர்வசாதாரணமாக நடக்கிறது. அதுல முதலாவது நிபந்தனை தான் நாம் தேர்வு செய்யக்கூடிய மிருகம். அது கண்ணியமானவர்களே, அதனுடைய உடம்பு சைஸை பார்த்து தேர்வு செய்யறது இல்ல, கொம்பு இருக்குதுன்னு பார்த்து தேர்வு செய்யறது இல்ல, உடம்பினுடைய பருமனை பார்த்து தேர்வு செய்யறது இல்ல, மாட்டினுடைய அழகை பார்த்து தேர்வு செய்யறது இல்ல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தத்பஹு இல்லா முசின்னா. நீங்கள் ஒரு ஒட்டகமாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், வெள்ளையாடாக இருக்கலாம், தேர்வு செய்யும் பொழுது முசின்னாவுடைய வயதை அடைந்திருக்க வேண்டும். முசின்னா என்றால் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஷரஹு நவவி அலா முஸ்லிம் என்ற கிரந்தத்தில் சொல்றாங்க, சனியத். சுப்ஹானல்லாஹ், ஒரு ஒட்டகம் 5 வருஷம் கம்ப்ளீட் ஆகி 6வது வருஷம் நுழைஞ்சிருக்கணும். ஒருத்தர் சொல்றாரு, அவருக்கு தெரியும் இது 4 வருஷம் என்று, இது 5 வருஷம் ஒட்டகம் அப்பா, போய் அருங்க. அன்புக்குரியவர்களே, அது உதுஹியாவுடைய இபாதத்தாக நிறைவேறாது. அதை வியாபாரம் செய்தவன் அதனுடைய பாவத்தை சுமந்து கொள்வான். கண்ணியமானவர்களே, மாட்டை அறுக்கும் பொழுது 2 வருஷம் கம்ப்ளீட்டாக இருக்கணும், 3வது வருடம் ஸ்டார்ட் ஆக இருக்கணும். 1.5 வருஷம் மாடு. வியாபாரி கூறுகிறார், இந்த மாடு வந்து 2 வருஷம் எடுத்துட்டு போங்க. அவருக்கு தெரியும் இது 1.5 வருஷம் என்று, எடுத்துட்டு போயிட்டு அறுத்துட்டாரு. லா யுஜ்ஸி, இது உதுஹியாவுடைய இபாதத்தாக நிறைவேறாது. கண்ணியமானவர்களே, மூன்றாவதாக வெள்ளையாடு. இன்றைக்கு ஆற்றுல சரியான தவறு நடக்குது. ஆட்டிலும் 2 வருடங்கள் பூர்த்தியாகி 3வது வருடம் கம்ப்ளீட்டாக இருக்கணும். அன்புக்குரியவர்களே, அது 1 வருடமும் 8 மாசமும் தான் எடுத்துட்டு வந்து வீட்டுல கட்டிட்டோம். உதுஹியாவுடைய இபாதத்தை நாங்க கவலையோடு அறுக்கிறோம், உதுஹியா நிறைவேறாது. ஆனா இது காரணமா இருக்கக்கூடியவர்கள் பாவத்தை சுமந்து கொள்வார்கள். செம்பரி ஆடாக இருப்பின் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஜத்அத். ஜத்அத் அந்த செம்பரி ஆட்டினுடைய பள்ளி எப்ப விழுமோ அதுதான் அதனுடைய வயசு. ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துறாங்க, ஒரு வருடம் கம்ப்ளீட் ஆகி 2வது வருடம் ஸ்டார்ட் ஆகினா அந்த செம்பரி ஆட்டை உதுஹியாவுடைய இபாதத்தாக கொடுக்க முடியும். இது வயது இல்லை, இது உதுஹியாக்கு மட்டுமல்ல, அகீகாக்கும் இந்த சட்டம் தான்.
நேர்ச்சைக்குரிய ஆடு மாடு ஒட்டகங்களுக்கும் இந்த சட்டம் தான். நிறைய பேர் கேட்பாங்க, அக்கைக்கா கொடுக்க போறோம் எத்தனை வயசு இருக்கணும், நேர்ச்சை கொடுக்க போறோம் எத்தனை வயசு இருக்கணும்? அன்புக்குரியவர்களே, உதுஹியாவுக்கும் அக்கீக்காவுக்கும் நேர்ச்சைக்கும் நாம் பிராணிகளை தேர்வு செய்யும் பொழுது இந்த வயது எல்லைக்குட்பட்டதாக இருக்க வேண்டும். இரண்டாவது நிபந்தனை தான், நாம் தேர்வு செய்யக்கூடிய மிருகம் குறைகள் அற்றதாக காணப்பட வேண்டும். தெளிவாக ஹதீஸ்ல பேசப்பட்டது. குறைகள் என்று சொன்னா ரெண்டு விதமான குறைகள் இருக்கின்றன. முதலாவது குறை, அந்த மிருகத்தினுடைய மாமிசத்தில் குறை ஏற்படுத்திடும். ரசூலுல்லாஹ் அவங்க தெளிவாக சொன்னாங்க. இரண்டாவது குறை கண்ணியமானவர்களே, அது வெளிரங்கமான குறை. அது உதுஹியாவுக்கு பயன்படுத்தினால் பிரச்சனை கிடையாது, தவிர்ந்து கொள்வது மிகவும் சிறந்தது. ஆனா உதுஹியாவினுடைய மாமிசத்திற்கு குறையை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி அந்த மிருகத்துல நோய்களோ ஏதாவது காரணங்கள் இருந்தா அதை உதுஹியாவுடைய மிருகமாக பயன்படுத்த முடியாது. அன்பு ரசூலுல்லாஹ் அவங்க நான்கு விதமான குறைகளை கூறினார்கள். முதலாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் அவ்ராஉல் பையினு அவருஹா, குருட்டு மிருகம், அது கண்ணு தெரியாது, உதுஹியானுடைய இபாதத்துக்கு பயன்படுத்தலாம். இரண்டாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் அர்ஜாஉ, நொண்டி மிருகம், அதை உதுஹியாவுடைய இபாதத்துக்கு பயன்படுத்த முடியாது. மூன்றாவதாக அல் மரீதத்துல்லதி பையினுன் மரதுஹா, வெளிப்படையான நோய். அண்மையில் எங்க நாட்டில் கவர்மெண்ட் அறிவிச்சிருந்தாங்க, நீங்க மாட்டை அறுக்க வேண்டாம், மாட்டுக்கு ஒரு விதமான நோய் வந்திருக்கிறது, அது சிரங்காக இருக்கலாம், ஏனைய நோய்களாக இருக்கலாம், நோயுள்ள மிருகங்களை அறுக்க முடியாது. நான்காவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் அஜ்ஃபாஉ, மெலிந்து முள்ளும் தோலுமாக இருக்கக்கூடிய மிருகத்தை உதுஹியாவுக்காக வேண்டி பயன்படுத்த முடியாது. இந்த நான்கு குறைகளும், இந்த நான்கு குறைகளுக்கு ஒப்பான எந்த குறைகளாக இருந்தாலும் உதுஹியாவுடைய இபாதத்துக்கு பயன்படுத்தினால் அது உதுஹியாவாக நிறைவேறாது என்ற விடயத்தில் ஃபுகஹாக்கள் ஆணித்தரமாக கூறுகிறார்கள். அன்பானவர்களே, ஒரு மிருகத்தை தேர்வு செஞ்சுட்டார், அல்ஹம்துலில்லாஹ், சொல்லப்பட்ட நிபந்தனைகள் எல்லாம் ஓகே. அந்த மிருகத்தை கையில எடுங்க. இந்த சுன்னத்தை நாங்க மறந்துட்டோம். மிருகத்தை ஆர்டர் பண்ணி நாங்க பட்டில விட்டுட்டு வாரதில்லை. மிருகத்தை கையில் பிடித்து வந்து உங்களோட தோட்டத்தில் ஆட்டை மாட்டை கட்டுங்கள். கூட்டு குர்பான் கொடுக்கிறவங்க அல்ஹம்துலில்லாஹ் என்ன செய்யணும் தெரியுமா? அன்பானவர்களே, அந்த மிருகத்துக்கு நாங்க தான் புல்லு வெட்டி போடணும். அந்த மிருகத்துக்கு நாங்கள் தான் தண்ணி கொடுக்க வேண்டும். அந்த மிருகத்தை நாம் பராமரிக்க வேண்டும். ஒரு பெட் மாதிரி. நபி இஸ்மாயிலை இப்ராஹிம் அறுக்கும் பொழுது தன்னுடைய உள்ளத்தில் வந்த கவலையை நாம் இந்த மிருகத்தின் மூலமாக உணர வேண்டும்.
நாங்க வெறுமனே ஆட்டெடுத்துட்டு வந்தாச்சு அறுத்தாச்சு, மாட்டெடுத்தாச்சு அறுத்தாச்சு. அன்பானவர்களே, உதுஹியாவினுடைய இபாதத்தினுடைய பிரயோஜனத்தை நாங்க புரியணும். எங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு அந்த மிருகத்தை பார்க்க வேண்டும். குறைந்தது ஒரு மாதமாவது எங்களுடைய வீட்டுடைய தோட்டத்தில் அது கட்டப்படணும். அன்புக்குரியவர்களே, இதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதனுடைய உணர்வை ஏற்படுத்துவதற்கு எப்பொழுது துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை தென்படுகிறதோ சஹாபாக்களே, ஃபலா யமஸ்ஸ, உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய எந்த ரோமங்களாக இருக்கலாம், அது நிகங்களாக இருக்கலாம், இரத்தமாக இருக்கலாம், அந்த உதுஹியாவுடைய நீயத்தை வச்சவங்க உதுஹியாவுடைய இபாதத்தை அறுக்கும் வரைக்கும் ஒன்றையும் தொட்டவானாம். வெள்ளிக்கிழமை மீசையை கட் பண்றது சுன்னத். ஆனா உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றுறதுக்கு நான் இருக்கிறேன். அந்த சுன்னத்து வெள்ளிக்கிழமை சுன்னத்து கிடையாது. எங்களோட உடம்புல இருக்கக்கூடிய எந்த ரோமங்களும் அகற்றப்படக்கூடாது. அது அகற்றுறது என்று சொன்னா அது வலிச்சாலும் சரி, கட் பண்ணினாலும் சரி, அது எந்த வடிவமைப்புல வந்தாலும் சரி, ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள், ஏன் இஸ்லாம் இந்த ரோமங்களை வலிக்க கூடாது என்ற சட்டத்தை போட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அந்த இபாதத்தை நிறைவேற்றும் பொழுது எங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ரோமங்கள் கூட அந்த பாவத்தினுடைய மன்னிப்பை அடைந்து கொள்ள வேண்டும். இதுதான் இஸ்லாத்துடைய நோக்கம். சுப்ஹானல்லாஹ், அவருடைய மிருகம் கட்டப்பட்டு அன்புக்குரியவர்களே, பெருநாளுடைய தினம் ஸ்டார்ட், ஹஜ் பெருநாளுடைய காலை நேரம். இது ஒரு பாடம். மதரசாக்கள்ல மாத கணக்கு படிச்சு கொடுப்பாங்க. இது வந்து நாங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல ஹுத்துபால பேசி முடிக்க முடியாது. அன்புக்குரியவர்களே, பெருநாளுடைய தினம் சூரியன் உதயமாகி 2 ரக்காத் பெருநாளுடைய தொழுகை தொழுது ஹுத்துபாவை நிறைவு செய்து அந்த நேரம் கடக்குகிறது. கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் உதுஹியாவினுடைய மிருகத்தை கொண்டு வர வேண்டும். சுப்ஹானல்லாஹ், எங்கட இபாதத் ஸ்டார்ட் எது வரைக்கும் செய்யலாம் தெரியுமா? ஐயாமு தஷ்ரீக்குடைய மக்ரிபுடைய நேரம் வரைக்கும் செய்யலாம். என் வேண்டிய நேரத்தில் உதுஹியாவை அறுக்கலாம். ஆனா போய டேஸ் வந்தா எங்க நாட்டு சட்டத்துக்கு நாங்க ஃபாலோ பண்ணணும், அறுக்க கூடாது. ஃபுகஹாக்கள் சொல்றாங்க, இரவு நேரத்தில் உதுஹியாவுடைய இபாதத் மட்டுமல்ல, எந்த பிராணிகளையும் இரவு நேரத்தில் அறுப்பது மக்ரூவாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, மிருகத்தை முன்னால வச்சு சுப்ஹானல்லாஹ், ஒட்டகமாக இருந்தால் நிக்க வைத்து அறுக்க வேண்டும், மாடு ஆடாக இருந்தால் படுக்க போட வேண்டும், 3 கால்களும் கட்டப்பட வேண்டும். அறுக்கக்கூடியவன் தன்னுடைய கையை எடுத்துக் கொள்வான், கத்திய வலது கையில கத்தி, இடது கை மாட்டினுடைய தலை, கிபிலாவுடைய திசை முன்னோக்கப்பட வேண்டும். அழகான துஆக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, பிஸ்மில்லாஹ் வல்லாஹு அக்பர் வஸ்ஸலாத்து அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இந்த துவாவை ஆரம்பிச்சு அவர் அறுக்க ஆரம்பிப்பார். ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துறாங்க, இந்த துவாவையும் நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அல்லாஹும்ம மின்க வலக ஃபதகப்பல் மின்னி. யா அல்லாஹ், இந்த இபாதத்தை நான் செய்கிறேன், இந்த இபாதத்தை நீ ஏற்றுக்கொண்டு விடு. அன்புக்குரியவர்களே, இமாம் மாவர்தி சொல்றாங்க, அந்த உதுஹியாவுடைய அறுப்பின் பொழுது தக்பீர் சொல்லுங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். ஆரம்பத்திலேயும் தக்பீர் சொல்லுங்க, கடைசியிலும் தக்பீர் சொல்லுங்க. அறுக்க ஆரம்பிப்பார். அறுக்கும் பொழுது அன்பானவர்களே, என்ற உள்ளத்துல என்னுடைய நீயத்தை சீராக்கிக் கொள்ள வேண்டும். என்னுடைய மாமிசமோ இறைச்சோ போய் அல்லாட்ட போய் சேரதில்லை, என்னுடைய தக்வா. ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துறாங்க, அறுக்கும் இடத்தில் நீரி உன்னுடைய கையால் அந்த மாட்டை ஆட்டை அறு. 100 ஒட்டகங்கள் நிறுத்தாட்டப்பட்டிருக்கிறது. அந்த 100 ஒட்டகங்கள்ல 60 ஒட்டகத்தை நபி அவங்க அறுத்தாங்க கையால. அறுத்துட்டு சொன்னாங்க அலி ரலியல்லாஹு பார்த்து, அலி இப்ப எனக்கு ஏலா, மிச்ச 40 ஒட்டகங்களை நீங்க அருங்கண்டாங்க. உதுஹியாவுக்குரியவர் தான் அந்த இபாதத்தின் பொழுது அதை பற்றியுள்ள நாலேஜ் இருந்தா அந்த ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தை அறுக்க வேண்டும். எனக்கு முடியாது, நான் அதுக்கு பழக்கம் இல்லை. யார் எக்ஸ்பர்ட்டா இருக்கிறாங்களோ அந்த துறையில அவரை கூட்டிட்டு வாங்க. அறுக்கும் பொழுது நீங்களும் முன்னால் இருக்க வேண்டும். ஃபாத்திமா ரசூலுல்லாஹ் அவர்கள் ஒரு பெண்ணுக்கு அறுக்க முடியாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபாத்திமா நீங்க ஏன் எங்க இருக்கிறீங்க? கூமி இலா உதுஹியத்திக், உங்களுடைய மிருகம் அறுக்கப்படுகிறது, அந்த இடத்துக்கு நீங்க போங்கண்டாங்க. அறுக்கும் இடத்துக்கு நாங்க போகணும். அன்புக்குரியவர்களே, மிருகம் அறுப்படும். அறுப்படும் பொழுது அது எந்த மிருகமாக இருக்கலாம், அது குர்பானி சாதாரண குர்பானியாக இருக்கலாம். ரெண்டு விடயங்கள் அறுக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த மிருகம் ஹராமாக மாறிவிடும். அதுல முதலாவது ஹுல்கூம், அந்த மூச்சு குழாய் முழுமையாக அறுக்கப்பட வேண்டும். இரண்டாவது மரி, அதனுடைய சாப்பாட்டு குழாய் முழுமையாக அறுக்கப்பட வேண்டும். அறுத்தாரு, அதனுடைய முக்காவாசி அறுக்கப்பட்டுச்சு, மத்த காவாசி அறுக்கப்படல. கத்தி எடுத்துட்டாரு, மிருகம் செத்துட்டுண்டா அந்த மிருகம் ஹலால் கிடையாது, ஹராம். அறுக்கும் பொழுது கத்தியை உயர்த்தக்கூடாது. கத்தியை உயர்த்தி விட்டார், உயர்த்தி மறுபடியும் கத்தியை வைக்கும் பொழுது அந்த மிருகம் செத்து விட்டால் அந்த மிருகம் ஹலால் கிடையாது, ஹராம். அன்பானவர்களே, உண்மையிலே அந்த இடத்துல போய் நின்றா விளங்கும் இதனுடைய தவறுகள். இது சுன்னத்தோட விளையாடுறோம் இல்ல, நாங்க ஹராம் ஹலாலோட விளையாடுறோம்.
இது லேசுப்பட்ட விடயம் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த மிருகத்தை அறுக்கிறீர்கள். அன்பானவர்களே, ஒரு மெசேஜ் ஒன்று என்றும் இருக்கிறது. அது ஊருடைய தலைவராக இருக்கலாம், இமாமாக இருக்கக்கூடியவர், ஊர்ல முக்கியஸ்தர், பைத்துல் மால்ல இருந்து பணம் எடுப்பாரு. அந்த பணத்தை எடுத்து ஒரு மாட்டையோ ஒரு ஆட்டையோ வாங்குவாரு. சொந்த பணம் இல்ல, பைத்துல் மாலுடைய பணம். அது மஸ்ஜித் நிர்வாகத்துக்கு ஒரு மெசேஜ். அந்த உதுஹியாவுடைய தினத்துல ரசூல் அவர்கள் அறுத்து காட்டினாங்க, இந்த ஆட்டை நான் முஸ்லிம்களுக்காக வேண்டி அறுக்கிறேன் நபி அவங்க. அந்த சந்தர்ப்பத்தில் நான் தலைமைத்துவத்தை சுமந்திருக்கிறவன், ஊருடைய கிராமத்துடைய பொறுப்பை சுமந்திருக்கிறவன், ஊருடைய பைத்துல் மால் ஒரு தொகையை எடுத்து ஒரு ஆட்டை கட்டி உதுஹியாவுடைய நாள்ல அந்த பள்ளியுடைய தலைவராக இருக்கலாம், இமாமாக இருக்கலாம், அதை அறுப்பார். ரசூல் அறுத்து காட்டினாங்க. கனிமார்களே, இதெல்லாம் சுன்னாக்கள். இதெல்லாம் உதுஹியாவுடைய தினத்தில் நாம் செய்யக்கூடிய அற்புதமான இபாதத்துகள். நாங்க மறந்துடக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் ஒரு தவறு செய்யறாங்க. மௌத்தாகின வாப்பாக்கு நான் உதுஹியா கொடுக்கிறேன், வஃபாத்தாகின தாய்க்கு நான் உதுஹியா கொடுக்கிறேன். சதக்கா கொடுக்கலாம். வஃபாத்தாகின தாய்மார்களுக்கும் வஃபாத்தாகின உறவினர்களுக்கும் அவங்களோட அனுமதி இல்லாம உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்ற முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அலியை பார்த்து, அலி, நான் மௌத்தாகினாலும் நீங்க இந்த பூமியில உயிரோடு இருக்கும் வரைக்கும் எனக்கு பதிலாக ஒவ்வொரு வருஷமும் 2 ஆடு அருங்கண்டாங்க. மௌத்தாக்குறதுக்கு முன்னால சொல்லிட்டார், வாப்பா மகனே, நான் வஃபாத்தாகினாலும் ஒவ்வொரு உதுஹியாக்கு நீ 2 ஆடு அறுக்கணும். வாப்பட வசியத்து இருக்குது, அது அமல் செய்வார். வாப்பட வசியத்தும் அனுமதியும் இல்லாட்டி வஃபாத்தாகினவர்களுக்கு உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்ற முடியாது. தெளிவாக ஃபுகஹாக்கள் நம் கிதாபுகளை தெளிவுபடுத்துகிறார்கள். அன்புக்குரியவர்களே, உதுஹியாவுடைய இபாதத் வேற, அகீகாவுடைய இபாதத் வேற. அதிகமானவர்கள் வினவுகிறார்கள், ஹஸ்ரத், எந்த புள்ளைக்கு நான் அகீகா கொடுக்கல, இந்த உதுஹியாவோட சேர்த்து அகீகாவை நியத்து வைக்க வேண்டா, நியத்து வைக்க முடியாது. உதுஹியாவுடைய நோக்கம் வேற, அகீகாவுடைய நோக்கம் வேற. அன்பானவர்களே, உதுஹியாவுடைய மாடு அறுக்கப்பட்டு முன்னால் இருக்கிறது. நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது எப்படி பங்கு பிரிக்கிறது? முழுமையாக அந்த மிருகத்தை அது முஸ்லிம்களுக்காக சதகா செய்கிறார், அல்ஹம்துலில்லாஹ், நோக்கமே அதுதான். எனக்கும் ஒரு பங்கு தேவைன்னு வந்தா புகஹாக்கள் தெளிவுபடுத்துறாங்க, உன்னுடைய மிருகத்தை 3 பங்குகளாக போடும். அதுல ஒரு பங்கு உன்னுடைய வீட்டிற்கு, அடுத்த இரண்டாவது பங்கு புகராக்களுக்கு, அடுத்த மூன்றாவது பங்கு அது ஹதியாவாக உனக்கு கொடுக்கலாம், விஐபிஸ் நீ கொடு. அது இல்லாம முழுமையாக நீ கொடுக்க போறா?
தாராளமாக கொடுக்கலாம், அல்ஹம்துலில்லாஹ். நேர்ச்சையாக இருந்தால் மாமிசத்துடைய ஒரு துண்டு கூட வீட்டுக்குள் வரக்கூடாது, அது வாஜிபாகிவிடும். அது வீட்டுக்குள்ளால மாமிசத்தினுடைய ஒரு பார்ட் கூட வரக்கூடாது, முழுமையாக முன்னால கொடுக்கப்படணும். சுன்னத் முஅக்கதா, அதை மூன்றாக பிரிக்கலாம். ஆனா நிறைய பேர் கேட்கிற விஷயம் உண்டு, ஹசரத் நாங்க மாற்று மத சகோதரர்களோடு இருக்கிறோம், அவங்களுக்கு இந்த உதுஹியாவுடைய மாமிசத்தை கொடுக்கலுமா? கண்ணியமானவர்களே, மாற்று மத சகோதரர்களை நாம் கண்ணியப்படுத்துகிறோம், அவர்களை மதிக்கிறோம், இஸ்லாம் அதை கற்றுத்தருகிறது. ஆனா வலா யுஸ்ரஃபு ஷைஉம் மின்ஹா, அவர்களுக்கு இந்த மாமிசத்தில் ஒரு பங்கும் கொடுக்க முடியாது. ஏனென்றால் இது இபாதா, அது கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்றால் ஒரு 2 கிலோ மாமிசத்தை கடையில வாங்கிட்டு வந்து ஷாப்ல அதை கொடுங்க. இல்ல கொடுத்தே தான் ஆக வேண்டும் என்றால் ஊரில் இருக்கக்கூடிய உலமாக்களோட கலந்து ஆலோசித்து அதை கொடுப்பதா வேண்டுமா என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, அறுத்த பிற்பாடு அதனுடைய எந்த பார்ட்ஸ்களும் மிருகங்கள் சாப்பிடக்கூடிய அளவுக்கு, நாய்களும் காகங்களும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு அதனுடைய பார்ட்ஸ்கள் பாதையில் வீசப்படக்கூடாது, முழுமையாக புதைக்கப்பட வேண்டும். அறுத்த பிற்பாடு அதனுடைய தோலாக இருக்கலாம், அதனுடைய பகுதிகளாக இருக்கலாம், எதையும் வியாபாரம் செய்வதை இஸ்லாம் ஹராமாக்கி இருக்கிறது. மாட்டை அறுத்தவருக்கு நான் கூலியா கொடுக்கிறேன், கொடுக்க முடியாது. உதுஹியாவுடைய பகுதியா கொடுக்கலாம். நீங்க அறுத்திருக்கிறீங்க மாட்டை, இதாங்க கூலியா வச்சுக்கோங்க. கூலியாக கொடுப்பதை இஸ்லாம் ஹராமாக்கி இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அவர்களுக்கு ஒரு பங்காக கொடுக்கலாம். இதை வியாபாரம் செய்யலா, இது கூலியாக கொடுக்கிறதுக்கு ஏலா. சுப்ஹானல்லாஹ், அழகான முறையில் இந்த இபாதத்தை நிறைவேற்றும் பொழுது தான் அன்புக்குரியவர்களே இந்த இபாதத்துடைய நன்மைகளை முழுமையாக நாம் அடைந்து கொள்ளலாம். நிறைய பேர் பங்குகள் போடும் பொழுது, கூட்டு குர்பான் கொடுக்கும் பொழுது ஏ பி சி 3 குரூப் இருக்கிறாங்க. ஏக்கு ஒரு மாடு இருக்கிறது, பிக்கு ஒரு மாடு இருக்கிறது, சிக்கு ஒரு மாடு இருக்கிறது. ஏ உடைய மாடு அறுக்கப்பட்டு விட்டது, அந்த மாட்டினுடைய பங்குகளை தான் இவர்கள் எடுக்க வேண்டும், இவங்களுக்குரியது. ஏ அறுத்தொடனே பி உள்ளவங்க வந்து சொல்றாங்க, அந்த மாட்டுடைய பங்கு எனக்கு தாங்க. அவர்களுடைய மாடினம் அறுக்கப்படவே இல்லை. அன்பானவர்களே, இந்த இடத்துல ஒரு ஆலிம நிப்பாட்டுங்க, நாம் செய்யறது சரியான்னு கேளுங்க. ஒவ்வொரு இபாதத்தையும் சரிவர செய்யும் பொழுது தான் அந்த இபாதத்துடைய நன்மைகளை நாம் பூர்த்தியாக பெற்றுக்கொள்ள முடியும். அது எந்த இபாதத்தாக இருக்கலாம். எனவே கண்ணியமானவர்களே, இந்த உதுஹியாவினுடைய பாடத்தை, இதனுடைய முக்கியத்துவத்தை நாம் முழுமையாக உணர்ந்து இதனுடைய ஒழுக்கங்களையும் சட்டத்திட்டங்களையும் மனதில் எடுத்து இந்த இபாதத்தை வரக்கூடிய அந்த பெருநாளுடைய தினம், ஐயாமு தஷ்ரீக்குடைய தினம் சிறப்பான முறையில் நிறைவேற்றுவதற்கு வல்லவன் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானா. யா அல்லாஹ், எங்களோட பாவத்தை மன்னிச்சுக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவம் செய்த கரங்கள் உன் பக்கம் ஏந்திருக்கிறோம் நாயனே. யா அல்லாஹ், மோசமானவர்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ், அநியாயக்காரர்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ், பாவம் செய்த கரங்கள் உன் பக்கம் முன்னிருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், மகத்தான ஒரு மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் நாயனே. என்னுடைய தாய் தந்தையருடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். அவருடைய நோய் நம்பங்களை இல்லாமல் ஆக்கி விடு யா அல்லாஹ். அவர்களை கண்ணியப்படுத்தி விடு யா அல்லாஹ். அவருடைய வியாபாரத்தில் பரக்க செஞ்சிரு நாயனே. சமூகத்தில் அவர்களுக்கு அந்தஸ்தையும் கண்ணியத்தையும் கொடுத்துரு யா அல்லாஹ். என்னுடைய உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னித்திரு யா அல்லாஹ். நோயற்ற வாழ்க்கை அவர்களுக்கு கொடுத்துரு நாயனே. இல்மை படித்து தந்தவர்கள் யா அல்லாஹ். என்னுடைய ஆசான்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். கண்ணியமான லைஃப் அவங்களுக்கு கொடுத்துரு நாயனே. இந்த உலகத்தில் ஈமானோடு மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தான் நாயனே. இஸ்லாமிய வாலிபர்களை பாதுகாத்துரு நாயனே. இஸ்லாமிய வாலிப பெண்களை பாதுகாத்துரு நாயனே. கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தாய் அல்லாஹ். ஒவ்வொரு இபாதத்துகளையும் சிறப்பாக செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்துரு நாயனே. இது துவாவை கபூல் செய்ய அல்லாஹ்.